Virakesari நேயர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்கள். இப்பொழுது கிடைத்த செய்தி ஒன்று, பாதாள உலக குழுவின் தலைவரான அங்கொட லொக்காவின் மரணம் மாரடைப்பு காரணமாக ஏற்பட்டது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவ்விடயத்தை இந்திய மத்திய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இலங்கையின் பாதாள உலக குழு தலைவரும் அரசாங்கத்தினால் தேடப்பட்டவருமான அங்கொட லொக்கா என அறியப்படும் மத்துமகே லசந்த சமிந்த பெரேரா மாரடைப்பு காரணமாகவே உயிரிழந்துள்ளார். அவரது மரணத்தில் வேறு எந்த காரணமும் இல்லை என்பது அவரது உடற்கூற்று பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். மீண்டும் அந்த செய்தி, பாதாள உலக குழுவின் தலைவரான அங்கொட லொக்காவின் மரணம் மாரடைப்பு காரணமாகவே ஏற்பட்டது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவ்விடயத்தை இந்திய மத்திய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இலங்கையின் பாதாள உலக குழு தலைவரும் அரசாங்கத்தினால் தேடப்பட்டவருமான மதுமகே லசந்த சமிந்த பெரேரா என அறியப்படும் அங்கொட லொக்கா மாரடைப்பு காரணமாகவே உயிரிழந்துள்ளார். அவரது மரணத்தில் வேறு எந்த காரணமும் இல்லை என்பது அவரது உடற்கூட்டு பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இது போன்ற உடனுக்குடனான செய்திகளுக்கு Virakesari இணையதளத்துடன் இணைந்திருங்கள். இன்னும் ஒரு முக்கியமான செய்தியுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.